கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சிலுவையின் மேன்மைகளாக இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நிலையில் தான் பேசின 7 வார்த்தைகளில் 6 வார்த்தைகளை ஏற்கனவே பேசப்பட்டு நம்முடைய சேனலில் பதிவிடப்பட்டிருக்கிறது. 7வது வார்த்தையாக பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவரின் வார்த்தைகளை கேட்போம். தொடர்ந்து கவனியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசு சிலுவையில் பேசின 7ஆம் வார்த்தை லூக்கா 23:46, யோவான் 19ஆம் அதிகாரம் 30வது வசனம், மார்க்கு 15:37 படிக்கிற பொழுது அவர் பேசின 7ஆம் வார்த்தையை குறித்து கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. லூக்கா 23:46, இயேசு பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மார்க்கு 15ஆம் அதிகாரம் 37வது வசனத்தில் இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார் என்று எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். யோவான் 19ஆம் அதிகாரம் 30வது வசனம், இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். நாம் கவனிக்கப் போகிற தலைப்பு என்னவென்றால், ஒப்பு கொடுத்தார் என்ற வார்த்தையில் இருந்து தேவனையும் தேவன் அனுப்பின தன் குமாரனை குறித்ததான தேவ சித்தத்தை எப்படி நிறைவேற்றினார் என்பதே. ஒப்பு கொடுத்தார் என்ற வார்த்தையில் தேவனுடைய சித்தமும் இயேசுவின் கிரியைகளும் அடங்கி இருக்கிறதை நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஒப்பு கொடுத்தார் என்கின்ற தலைப்பில் நாம் பேசுகிறதாக இருந்தால் சில கேள்விகளும் இங்கே வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்றால், ஒப்பு கொடுத்தார், என்ன ஒப்பு கொடுத்தார், ஏன் ஒப்பு கொடுத்தார், எதற்காக ஒப்பு கொடுத்தார் என்கின்ற கேள்வியை நாம் வைக்கிற பொழுது அதற்கான பதிலை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆம், என்ன ஒப்பு கொடுத்தார்? தன் ஆவியை, தன் ஜீவனை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஏன் ஒப்பு கொடுக்க வேண்டும்? யோவான் 19:28 எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அவர் மரிக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அதனால்தான் அவர் தன்னுடைய ஆவியை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆம், ஏன் அவர் மரிக்க வேண்டும் என்ற கேள்வியை நாம் வைக்கிற பொழுது ரோமர் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவாகிய தேவன் நம் மீது அன்பாக இருக்கிறார். அவரின் அன்பை உணரவும் அறிந்து கொள்ள முடியாத பேதைகளானபடியால் பிதாவானவர் தன்னுடைய மகனை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். பிதா தன் குமாரனை அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன என்கின்ற கேள்வியும் வருகிறது. அவசியம் ஏற்பட்டதினாலே அனுப்ப வேண்டிய அவசியமும் பிதாவுக்கு ஏற்பட்டது என்பதை நாம் கவனிக்க இருக்கின்றோம். பாவத்தின் சம்பளம் மரணம். கீழ்ப்படியாமை தேவனுக்கு முன்பதாக மிக பெரிய பாவமாக இருக்கிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம், அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். அப்பொழுது பிதாவாகிய தேவன் ஆதாமிடம், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 25 ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற பொழுது நாம் வெட்கப்படுவதில்லை. தேவன் தம் பிள்ளைகளை வெட்கப்படுத்துகிறதும் இல்லை. கீழ்ப்படியாமை என்கின்ற சுபாவத்தால் வெட்கம் வந்தது, நிர்வாணியாய் இருக்கின்றேன் என்ற தலைகுனிவும் வந்தது என்றால் அது தேவனுக்கு முன்பாக அருவருப்பான கிரியைகளாய் இருக்கிறபடியால் மனுஷனுக்கு மரணம் வந்தது என்று நாம் பார்க்கிறோம். மனுஷனுக்கு மரணம் எப்படி வந்தது என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு உண்டாகுமானால், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம், அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். தேவன் எத்தனை பிரியமாய் இருந்திருந்தால் தான் படைத்த படைப்புகளில் எல்லாவற்றிலும் மனுஷனை மேன்மையாக வைத்தார். அவன் மீது அன்பையும் பிரியத்தையும் வைத்தார். அப்படிப்பட்ட பிரியமாய் இருந்த ஆதாம் ஏவாளை தேவனுக்கு இடையிலே பெரிய ஒரு பிளவை உண்டு பண்ணினது யார் என்று கேள்வியை கேட்கிற பொழுது சர்ப்பத்தின் தந்திரமும் சூழ்ச்சியையும் காண முடிகிறது. ஆம், தேவன் உண்டு பண்ணின மனுஷன் விழுந்தான், வஞ்சிக்கப்பட்டான். மனுஷன் வஞ்சிக்கப்பட்டதினால் மனுஷனுக்கு மரணம் வந்தது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையே இருந்த அன்பை உடைக்க காரணமான சர்ப்பம் என்றால் விழுந்து போன தூதனானவன் சர்ப்பத்தின் சாயலில் வந்து வஞ்சனை செய்து மனுஷனை தேவனிடமிருந்து பிரித்து விட்டான். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15 தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்திடம், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நக்குவாய் என்றார். அப்படியென்றால் என்னிடம் இருந்து மனுஷனை பிரிக்க வஞ்சனை செய்து பிரித்து விட்டாய். உன்னிடம் உள்ள கிரியைகள் என்னவென்றால் உன் வித்து அந்தகாரம், இருள், மோசம், துரோகம், குரோதம். ஸ்திரீயின் வித்து என்னவென்றால் ஏமாற்றப்படுகிறது, வஞ்சிக்கப்படுகிறது. ஆம், வஞ்சிக்கவும் பட்டாயிற்று. ஆனாலும் நீ வஞ்சிக்கப்பட்ட ஸ்திரீயின் வித்தாக ஸ்திரீயின் வயிற்றில் பிறக்கும் வித்தானது பிறந்து உன் வஞ்சனையினால் விழுந்த மனுஷன் பாவமானான். பாவமான மனுஷனை பரிசுத்தமாக்கி நீதிமானாக்கி என்னோடு சேர்த்து கொள்ள ஸ்திரீயின் வயிற்றில் பிறக்கும் வித்தானது உன்னால் உண்டான அந்தகாரத்தை விலக்கி மனுஷனுக்கு நீதியின் சூரியனாய் இருப்பான் என்பதே அதனுடைய பொருள். தேவன் தன் குமாரனை பூமிக்கு அனுப்புகிற காரணம் என்ன? பிதா குமாரனுக்கு கொடுத்த பொறுப்பு என்ன என்று அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். பாவத்தின் சம்பளம் மரணம். கீழ்ப்படியாமை பாவம் என்பதால் மனுஷனுக்கு மரணம் வந்தது. முதலாம் மனுஷனின் கீழ்ப்படியாமை மனுஷனுக்கு மரணத்தை கொண்டு வந்தது. ஆனால் இரண்டாம் ஆதாம் ஆகிய இயேசு பிதாவுக்கு கீழ்ப்படிந்ததினால் வந்த மரணமானது மனுஷனுக்கு மீட்பையும் ரட்சிப்பையும் நித்திய வாழ்வை கொடுக்க இருக்கிறதினால் பிதாவின் சித்தமெல்லாம் செய்தபடியினால் முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் நடக்க இருக்கும் இந்த சம்பவங்களை அவர் பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த சம்பவம் நடக்க வேண்டிய திட்டமும் வரைபடமும் தீட்டியாயிற்று. பிதா தன் சித்தம் நடக்க இருக்கும் காலத்திற்கு முன்னமே தனக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகள் என்று அங்கீகாரமும் பெற்று தீர்க்கதரிசிகள் என்று மேன்மையாய் அழைக்கப்பட்டவர்களிடத்தில் தன் வார்த்தைகளை விதைத்தும் ஆயிற்று. அதைதான் அநேக தீர்க்கதரிசிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாகவே அவர் ஏன் பிறக்க வேண்டும், அவரால் என்னென்ன நடக்க இருக்கிறது என்பதை குறித்து பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் அநேக இடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைமகன் அருள்நாதர் இயேசு தன் பிதா சொன்னதை செய்து பிதாவினிடத்தில் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆம், நாம் நம்மை அருள்நாதர் இயேசுவிடம் ஒப்புவித்து பிதாவின் சித்தம் செய்ய வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நாம் ஏன் இயேசுவினிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை சிலுவையின் மேன்மைகளாக 7 வார்த்தைகளிலிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள வேத வசனத்தின் விளக்கத்தோடு பதிவுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நம்மை மீட்க பரிசுத்தர் பாடுகள் அனுபவித்ததின் பலனாக பரிசுத்தமாக்கப்பட்ட நாம் பரிசுத்தத்தின் கிரியைகளான நன்மைக்கு ஏதுவான கிரியைகளை மண்ணில் சுவாசம் உள்ளவரை அவர் நமக்கு நீதியாக எண்ணப்பட்டு சொல்லிக் கொடுத்த கிரியைகளை பற்றி கொள்வதே தேவ நீதியாக இருக்கிறது. உன்னதத்திலிருந்து இறங்கி பூமிக்கு வந்து பிதா தனக்கு கொடுத்த பொறுப்பதனை செய்து தன் ஜீவனை ஒப்பு கொடுத்தார் என்று பார்த்தோம். ரட்சிக்கப்பட்டவர்களாகிய நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நமக்காக மண்ணுலகம் வந்து தன் ஜீவனை பிதாவின் இடத்தில் ஒப்பு கொடுத்த இயேசுவினிடத்தில் நாம் நம்மை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவர் நமக்கு நன்மை செய்து வந்ததைப் போல நாம் நம்முடைய வாழ்வில் நன்மைகளை செய்து தேவநாமம் மகிமையடை செய்வதே தேவனுடைய சித்தம். ஆகவே நாம் குமாரனில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் குமாரனில் நிலைத்திராவிட்டால் நன்மைக்கு ஏதுவான எந்த காரியமும் செய்யலாகாது என்பதால் நாம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நம் தப்பிதங்களுக்கு தப்பி தேவனுடைய நீதியை அடைந்து அவருடைய ராஜ்யத்தில் சேர ஏதுவாக இருக்கும்.
துதி கன மகிமை தேவனுக்கே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே, நம்மை வழிநடத்தும் பரிசுத்த ஆவியானவருக்குமே. ஆமேன் என்று இந்த நிறைவு பகுதியை முடிவு செய்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.